கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் டிசம்பர் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் திருநாள், ரேவதி நட்சத்திரம் இன்று காலை பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது. மீனராசி, ஏகாதசி திதி, வளர்பிறை. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம், உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். ஏகாதசி திதிங்கிறதுனால நிர்ஜலமாக உபவாசம் இருப்பது சால சிறந்தது. விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்வது உங்களுடைய ஆத்மாவிற்கு எனர்ஜி கூடும். ஒரு ஒரு ஆத்மா ஒரு ஒரு உடம்புக்குள்ள ஒரு எனர்ஜி இருக்கும். வேரியஸ் ஃப்ரீக்குவன்சிஸ், வேரியஸ் எனர்ஜிஸை அவங்க நல்லா பார்க்க முடியும். அதனால தான் ஒரு சில பேரை பார்க்கும்பொழுது ரொம்ப பிடிக்கும். ஒரு சில பேர் யாருன்னு தெரியாமல் இருந்தாலும் அவங்க மேலே ஒரு கோபம், துவேஷம் வரும். ஏன்னா different levels of exchange of energy நடக்கும். அந்த மாதிரி எனர்ஜிக்கு உள்ள விஷயங்கள்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னா இன்றைய நாள் ஜப தப அனுஷ்டானங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுவீங்க. இன்றைய நாள் யாருக்கு அற்புதமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, அதில் மூன்று ராசிகள் அந்த லக்னங்களை சொல்லும் பொழுது ரொம்ப முக்கியமாக இன்றைய நாள் அற்புதம்னா அற்புதம், கிளாசிக்காக இருக்கிறது நம்பர் ஒன் மகர ராசி நண்பர்கள், நம்பர் டூ ரிஷப ராசி நண்பர்கள், நம்பர் த்ரீ Kanni ராசி அல்லது Kanni லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்ல பண வரவு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி, வேலை வாங்கக்கூடிய தன்மைகள், நல்ல பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம், வெரி ப்ராக்டிக்கல். யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா number one Thulam, number two Kumbham, number three Mithunam. சரி, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் செம்ம அலைச்சல் இருக்குது சார்.
நிறைய அதாவது பிரச்சனைகள் இல்லை கன்ஃபியூஷன் அப்படி கூட சொல்லலாம். பிரச்சனைகள்னு சொல்கிறத விட கன்ஃபியூஷன்னு சொல்லலாம். சம்டைம்ஸ் நம்ம பண்ணுறதே நமக்கு எதிராக மாறும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரிலாம் யாருக்கு நடக்கும்னு பார்த்தோன்னா நம்பர் ஒன் Simmam, நம்பர் டூ மேஷம், நம்பர் த்ரீ Dhanushu. யாருக்கு பிரச்சனை இருக்கும் பட் ஸ்டில் ஓகே மேனேஜ் பண்ணுற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் நம்பர் ஒன் வந்து விருச்சிகம், number two Kadagam, number three Meenam. மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான விஷயத்துக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறையா பேருக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் தான் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து ஃபோன் கால் மாதிரி வரும். சில பேர் ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், புக்ஸு, டாக்குமெண்ட்டு, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸு, மருந்து, மாத்திரை இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் பிரயாணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிழி பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸாக இருக்கும். நல்ல பணம் வரும். நிறைய நண்பர்களை பார்ப்பீங்க. அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், கணக்கு போட்டு ஒரு காரியத்தை கரெக்டாக கேரம் போர்டில் எப்படி அந்த ரெட் காயின் விழுகணுமோ அந்த மாதிரி இன்றைய நாள் நீங்கள் பேசுனீங்க, உங்களுடைய நடைமுறையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சூப்பராக செட் ஆகும். மிகவும் அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிழி பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக ஒன்று மாற்றம் இருக்கும். நம்பர் டூ பயணம் இருக்கும். அப்படி இல்லைன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். இந்த மாதிரி மூணில் ஏதாவது ஒன்று நடக்கும். ரெண்டு நாள் உத்தியோக வியாபாரத்தில் தேவையில்லாத சர்ச்சைகளுக்குள்ளே மாட்டாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. மாமியாருடைய ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயணங்களில் கவனமாக இருக்கக்கூடிய நாள். புது விஷயங்களை எடுத்து நீங்கள் பண்ணும் பொழுது இன்றைய நாள் வந்து கொஞ்சம் கவனமாக இது கரெக்டு, இது செட் ஆகாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் லேட்டாக நடக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. மற்றபடி ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை, நல்லாயிருக்கும். யதிகள், மகான்கள் வழிபாடுகள் செய்யறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்களில் பிரேக்கு, ஒயரு, கிளச்சு இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். இரவு நேரத்தை பயணத்தை தவிர்ப்பது நன்று. நண்பர்களிடம் ரொம்ப க்ளோஸான க்ளோஸ் நியர் அண்ட் டியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். இன்றைய நாள் நீங்கள் நினச்சதோட அருமையாக இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்க்கறது ஒன்றா இருக்கும், ஆனால் வர்றது ரெட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். யாரோ ஒருத்தர் நம்மக்கிட்ட நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், இல்லைன்னா தேவையில்லாமல் உத வாங்க வேண்டியதாக இருக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. நிறைய விஷயங்களில் பொருளாதாரத்தில் ஏற்றங்கள் கொடுக்கும். மானசீகமாக எமோஷ்னலாக கொஞ்சம் டவுனாக இருக்க வாய்ப்பு இருக்குது வீட்டில், அதை மட்டும் பார்த்துங்க. நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி ஆண்டரம் டார்க் கிரீன் கலர். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உணவுக்காக சில முக்கியமான முடிவுகள், இல்லைன்னா அதாவது சாப்பிடக்கூடிய உணவு பதார்த்தங்கள்ல ஏதாவது க்ரீன் லீஃபி வெஜிடபிள்னு சொல்லக்கூடிய கீரை வகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா ஒரு மாதிரி உடம்பு டவுன் ஆகிற மாதிரி, ஒரு மாதிரி ஸ்லோவாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க். விருச்சிக ராசி அது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைமுகமாக வெற்றி அடையக்கூடிய நாள். நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் இல்லைன்னு கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் ரெட்டை குழந்தை பிறக்கிற கூட சான்ஸ் இருக்குது. சில பேருக்கு மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா இன்றைய நாள் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா அந்த மருந்து மாத்திரை கரெக்டாக வேலை செய்யும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, சால சிறந்தது. ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்க. Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டுக்கு பிளான் போடுறது, ஸ்கெட்சிங் பண்ணுறது, அதே மாதிரி டிசைன் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்டது, இம்ப்ளிமெண்டேஷன் சம்மந்தப்பட்டது, ப்ராஜெக்ட் ஒர்க் அவுட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையுமே ப்ராக்டிக்கலாக எடுத்து பண்ணணும்னு தோணும். குழந்தைகிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்துக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எழுத்து, ஓவியம், டிசைன், பிரயாணம் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் இன்றைய நாள் பண்ண போறீங்கன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பெரிய ஆதரவுடன் ஒரு காரியத்தை பண்ண போறீங்க. நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும். எல்லா காரியத்திலுமே பெரிய ஏற்றம், சக்சஸ். ஃபஸ்ட்டு விஷயம், இன்றைய நாள் பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் அதிகமாக இருக்கும். அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. பொறுப்பான விஷயங்களை பற்றி மட்டுமே இன்றைய நாள் நீங்கள் சிந்திக்க வேண்டும். பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்க வேண்டும். பேச்சில் மிகப்பெரிய வெற்றி, வர்ணஜாலம் காட்டக்கூடிய நாள், தனப்பிராப்தம் அதிகரிக்கக்கூடிய நாள், நினைத்தது எல்லாமே வெற்றி அடையக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாள்னு சொல்லலாம். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக நல்ல கிரகங்களுடைய பார்வை இருந்தாலும் திரிகோணங்களில் கொஞ்சம் கெடு கிரகங்கள் இருக்கும்பொழுது முக்கியமான படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கான்சன்ட்ரேஷன் சம்பந்தப்பட்டது, எண்ணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் செதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. ஹெல்த்தில் முக்கியமாக கோல்டு மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் பார்த்துங்க. மற்றபடி நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நலம் வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.